தாராபுரத்தில் விபத்தில் உயிரிழந்த நபருக்கு நிவாரணம் வழங்காததை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு பேருந்து ஜப்தி. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா தொப்பம்பட்டி கிராமம் தண்டரப்பாளையம் என்ற கிராமத்தை சேர்ந்த விவசாயி கூலி வேலை செய்து வந்த சாம்பான் மகன் நல்லான் என்பவர் கடந்த ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பூலவாடியில் இருந்து தாராபுரம் வந்த அரசு பேருந்திலிருந்து கீழே இறங்கிய போது அரசு பேருந்து ஓட்டுநர் வேகமாக பேருந்து இயக்கியதால் சின்னியகவுண்டம்பாளையம் என்ற இடத்தில் விபத்து ஏற்பட்டு இறந்துவிட்டார். இந்த விபத்து குறித்து அரசு பேருந்து ஓட்டுநர் சின்னதுரை, நடத்துனர் ஈஸ்வரன் மீது தாராபுரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். விபத்தில் காயம்பட்டு இறந்து போன நல்லான் அவர்களின் மனைவி சுப்பம்மாள், மகன் கன்னியப்பன் ஆகிய இருவரும் நஷ்ட ஈடு கோரி தாராபுரம் மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். மனுவை விசாரித்த நீதிமன்றம் ரூபாய் ஐந்து லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தை அரசு போக்குவரத்து கழகம் செலுத்த உத்தரவிட்டது. உரிய காலத்தில் அரசு போக்குவரத்து கழகம் நஷ்ட ஈடு தொகையை வழங்காததால் மீண்டும் சுப்பம்மாள் மற்றும் கன்னியப்பன் நீதிமன்றத்தில் நிறைவேற்ற மனு தாக்கல் செய்தனர். நிறைவேற்றும் மனுவை விசாரித்த தாராபுரம் மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி சரவணன் அவர்கள் பிறப்பித்த உத்தரவில் வட்டியுடன் சேர்த்து நிறைவேற்றி மனு தொகையை ஏழு லட்சத்து தொண்ணூத்தி இரண்டாயிரத்தி ரூபாய் என தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சொந்தமான அரசு பேருந்து மதுரை டு கோபி செல்வதற்காக தாராபுரம் புதிய பேருந்து நிலையத்திற்கு பகல் சுமார் பனிரெண்டு மணி முப்பது மணி அளவில் வந்தடையும் அரசு பேருந்து ஜப்தி செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்க உத்தரவிட்டார். பாதிக்கப்பட்ட மனுதாரர்களுக்கான தாராபுரம் வழக்கறிஞர் எஸ் டி சேகர் இந்த வழக்கை நடத்தி வந்தார். நீதிமன்ற உத்தரவின்படி நீதிமன்ற அமீனா பாத்திமா அவர்கள் தாராபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்து ஜப்தி செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைத்தனர். இதனால் தாராபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் சிறிது நேரம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.